வயது காலத்திலேருந்து மாத கணத்துக்குள்ள அதை சொல்ல முடியும். ஆமாம், வார கணக்கில் கூட நாங்கள் பலன் சொல்லியிருக்கோம். பொய்மை இல்லாத ஒரு சாஸ்திரம் என்று இந்த சாஸ்திரத்தை நான் சொல்லுவேன். குழந்தையே இல்லை என்று சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த சாஸ்திரம் உனக்கு கிடைக்கும், இதை செய் என்று சொல்லுகிறது. அழிவில்லாத சாஸ்திரங்கய்யா இது. முன்ன பின்ன இருந்தாலும் கூட பலன்கள் என்பது அந்த வார்த்தை என்பது நடந்தே தீரும். அதனால திருமண சம்பந்தமான பந்தங்கள் பரிபூர்ணமான முறையில் எல்லாருக்குமே இருக்கிறது, எல்லாத்துக்கும் தீர்வு இருக்கிறது. ஆனால் அது கிடைக்கிற சமயத்தில் தான் அது கிடைக்கும். வணக்கம். இந்த சாஸ்திரம் அப்படிங்கிறது பாரம்பரியமாக 4 தலைமுறையாக நாங்கள் செய்துட்டு வரோம். என்னுடைய குரு வைத்தீஸ்வரன் கோயில் ஆறுமுக சாமியினுடைய மகன் சுவாமி சச்சிதானந்தம் அவர் தான் என்னுடைய குரு. நாங்கள் பாரம்பரியமாக குருகுலத்திலிருந்து கல்வி கற்று அது மூலியமாக இந்த தொழிலை செய்துட்ருக்கோம். இந்த சாஸ்திரம் என்பது 18 சித்தர்களில் ஒருவராக அகத்தியர், மகாரிஷி, கௌசிகர், காங்கபுஜண்டர், இப்படி சப்தரிஷி, இப்படி சித்தர்களுடைய பாரம்பரியத்தில் எழுதி வைக்கப்பட்ட ஒரு சாஸ்திரம். இது மனிதர்களுடைய பிறப்பை ஆராய்ந்து அவர்களுக்கு வாழ்வியல் உதவுகின்ற விதமான வாழ்வியல் சம்பந்தமான ஒரு சாஸ்திரமாக இந்த சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. பிறப்பின் காரணங்கள், பிறப்பின் காரணத்தில் சார்ந்திருக்கின்ற பிரச்சனைகள், அதிலிருந்து உயர்வு தாழ்வு என்று சொல்லக்கூடிய பலாபலன்கள், அது சம்பந்தப்பட்ட வகையில் இவர்கள் விமோசனம் பெற்று வாழ்வதற்குண்டான வகையில் உதவுகின்ற விதமான வகையிலேயே இந்த சாஸ்திரங்கள் படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சித்தர்கள் தன் ஆத்மாத்மாக எழுதி வைக்கப்பட்ட விவரம்தான் இந்த ஓலைச்சுவடியிலே பலனாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஓலைச்சுவடியில் 12 பாவங்களாகவும் பிரச்சனைக்கான தீர்வுக்கான வகையில் 2 ஆகமங்களாகவும் திசாபுற்றி, பிரஷ்ன காண்டங்கள், ஔஷத காண்டங்கள் என்று மனிதர்களுக்கு உதவுகின்ற வீதத்தில் பல பிரிவினைகளாக, பல பாகங்களாக, பல காண்டங்களாக இதில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சாஸ்திரம் என்பது ஒரு மனிதனுடைய பிறப்பின் ரகசியத்தை அடக்கியது, உள்ளடக்கியது என்று சொல்லப்படுகிறது. இந்த பலன்கள் மூலமாக மனிதர்கள் பிறரிடத்தில் ஏமாறாமல் தன்னை தன் சார்ந்து தன் ஆய்வு சம்பந்தப்பட்ட வகையில் பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கான ஒரு மூல ஆதாரமாக அந்த சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த சாஸ்திரம் நாங்கள் வளர்ந்து வந்த காலத்தில் குறுகிய காலமாக இருந்தாலும் கூட இப்போது எங்கும் பரவி இருக்கிறது. இந்த விஞ்ஞான உலகத்தில் பலவிதமான வளர்ச்சி அடைந்திருக்கிறது. நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது. சரியாக செய்தவரும் இருக்கிறார்கள், தவறுகளாக இதை வேறு விதமான உபயோகப்படுத்துகிறவர்களும் இருக்கிறார்கள். என்னுடைய அனுபவம் என்பது 30 வருட காலங்கள் இந்த தொழிலில் நான் இருக்கிறேன். 91லிருந்து இந்த வயது காலம், இந்த வயசு வரைக்கும் நான் இந்த தொழிலில் இருக்கிறேன். என்னுடைய அனுபவம் என்பது பல இடத்தில் பலவிதமான அனுபவங்கள் இருக்கிறது. பலருடைய மக்களுடைய தொடர்புகள் இருக்கிறது. இப்படி பலருடைய அனுபவத்தை வைத்து தான் அந்த சாஸ்திரத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த சாஸ்திரம் என்பது பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டது அல்ல. இது மனிதர்களுக்கு உபயோகப்படுகின்ற உதவுகின்ற விதத்திலே அமைக்கப்பட்ட சாஸ்திரம் என்பதனாலையும் இந்த காலகட்டத்தில் மனிதர்களுக்கு அது ஃப்ரீயாக சொன்னால் நம்ப மாட்டார்கள் என்பதற்காக தான் இதற்கு ஒரு விலையை வைத்து இது செய்கிறார்கள். நாங்கள் வாழ்வது வாழ்வாதாரம், வாடகை, இது சம்பந்தப்பட்ட அமைப்பினால தான் இதுக்கு பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு பொருளை சேர்த்தார்கள். இந்த சாஸ்திரம் என்பது மனிதர்களுக்கு உபயோகப்படுகின்ற விதத்தில் அமைகின்ற சாஸ்திரமாக அமைந்திருக்கிற காரணத்தால் மட்டுமில்லாமல் இதில் திருமணம், திருமண சம்பந்தப்பட்ட விவரங்கள், குழந்தை, தொழில் சம்பந்தப்பட்ட விவரங்கள், வாழ்க்கையில் வெளிப்படுத்த முடியாத அந்தரங்க ரகசியத்துக்குண்டான தீர்வுகள், கணவன் மனைவனுடைய ஒற்றுமைகள், குடும்பத்தில் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கின்ற பிரச்சனைகள், அதற்கான காரணியங்கள், அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வுகள், இது எல்லாம் இதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கான தீர்வுகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஓலைச்சுவடியுடைய சாஸ்திரத்தை பார்த்தவர்களுக்கு தெரியும். ஒருவர் குழந்தையே இல்லை என்று சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த சாஸ்திரம் உனக்கு கிடைக்கும், இதை செய் என்று சொல்லுகிறது. அப்படி அவர்கள் நம்பிக்கையோடு அதை பூர்ணமான முறையில் செய்ததனால் அவர்களுக்கான பாக்கியங்கள் கிடைத்திருக்கிறது. திருமண மரம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் அப்படிதான். அதாவது பல சாஸ்திரத்தின் வகையில் அவர்களை அலகரிக்க விட்டிருந்தாலும் கூட இந்த ஓலைச்சுவடி சாஸ்திரம் என்பது உறுதிப்படுத்துகிறது. இந்த ஓலைச்சுவடியில் சொல்லப்பட்ட அந்த பாடலுக்குண்டான வரிக்கு வார்த்தைக்கேற்ற விதத்தில் அந்த பலன்கள் அவர்களுக்கு நடக்கிறது. வந்தவர்கள் எல்லாம் பயன்பெறுகிறார்கள், வந்தவர்கள் எல்லோரும் நலம் பெறுகிறார்கள், நல்ல பலனை பெற்று நல்ல அமைப்புகள் இருக்கிறார்கள். எனக்கு பெரிய அளவுக்கு ஒரு விளம்பரம் இல்லை. ஏன்னா நான் பாரம்பரியமாக இருந்ததுனால நமக்கு படிப்பறிவு கம்மி. அந்த படிப்பறிவு கம்மியாக இருந்த காரணத்தினால நமக்கு வந்து இன்னும் இருக்கக்கூடிய விஞ்ஞான உலகத்துல நம்மளால இயங்க முடியல. அதனால நம்ம இருக்கிற இடம் தெரியாமல் பலருக்கு இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த பாரம்பரியமாக இருக்கக்கூடிய அந்த பழமையை கெட்டு போகாமல், அதை விட்டு போகாமல் இருப்பதற்காக அந்த தொழில்னா இத்தனை வருஷமாக அந்த முகப்பேரில் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க. இந்த சாஸ்திரம் என்பது எல்லோரும் பயனடைய வேண்டியது இருக்கிறது. இந்த காலத்தில் நிறைய சாஸ்திரங்கள் இருக்கிறது. அதாவது பலவிதமான நூதனமான முறையிலையும் பல ஆராய்ச்சி சம்பந்தமான ரீதியான ஜோதிடங்களும் பலதும் வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. அப்படி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் இந்த ஜோதிடம் என்பது பலருக்கு நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்கிறது. இது காத்திருந்து பார்க்கிற சாஸ்திரம்.
இப்போ எல்லாம் அந்த வந்தோடனே ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தையில அந்த குறி சொல்ற மாதிரி கேட்டுட்டு போறதா ஆசைப்படுறாங்க. நடக்குமா நடக்காதா அப்படின்னு தான் கேட்டுட்டு போறாங்க. அப்படி கிடையாது. இந்த சாஸ்திரம் என்பது இதை ஒருவர் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அவருக்கு ரொம்ப பொறுமை ரொம்ப முக்கியம், சகிப்புத்தன்மை ரொம்ப முக்கியம். காத்திருந்து பார்க்கிற சாஸ்திரம். இந்த சாஸ்திரத்தை அவர்கள் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் இருந்து பார்ப்பதனால் அவர்களுக்கு பயனடைகிற யோகம் இருக்கிறது. இந்த சாஸ்திரத்தை எங்கு சரியாக செய்கிறார்களோ அங்கே அவர்கள் அணுகி அது சம்பந்தப்பட்ட பலனை பெற்று இறைவனுடைய அனுகிரகத்தையும் ஈஸ்வரனுடைய அனுகிரகத்தாலையும் நல்ல பலன்களை பெற்று வாழ்க்கையில் நடக்க இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தெரிந்து கொண்டு தீமை நீங்கி நல்ல விஷயங்களை பெற்றுக்கொண்டு எல்லோரும் வளம் பெற வேண்டும் என்பது இந்த அகத்திய மகாரிஷினுடைய சிஷ்யனாக இந்த பாலகிருஷ்ணனுடைய வேண்டுதலாகவும் வைக்கிறேன்.
ஐயா, இப்போ இந்த நாடி ஜோதிடம், அதாவது ஓலைச்சுவடி வச்சு நீங்க சொல்றீங்க, இது வந்து ஆன்மீகம் வந்து அறிவியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமா இது இல்லை அறிவியலுடன் சேர்ந்த ஒரு விஷயமா?
ஆமா, இது வந்து அறிவியலோடு சேர்ந்து இருக்கிறது தான், சேர்ந்து இருக்கிறது தான்.
அறிவியலோட சேர்ந்து இருக்கிறது. இப்போ வந்துட்டு இதுல என்னென்ன பிரச்சனைக்கான தீர்வுகளை வந்து நம்மளால சொல்ல முடியும்?
எல்லாத்துக்கும் தீர்வுக்கு இருக்குங்க ஐயா. அதாவது நோய் இல்லாத உடம்பு இல்லை, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இல்லை. அதனால எல்லாத்துக்கும் தீர்வு இருக்கிறது. ஆனால் அது கிடைக்கிற சமயத்துல தான் அது கிடைக்கும். ஓ, திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு பெண்ணுக்கு திருமணம் பல வருஷமா தேடுறாங்க, வரன் அமையலை, பல ஜோதிடர்களை முயற்சி பண்றாங்க, வரல. அப்ப இந்த ஓலைச்சுவடியிலிருந்து பார்க்கும்போது வரக்கூடிய வரன் எப்படி இருக்கும், எந்த வயது காலத்துல திருமணம் நடக்கும், எந்த திசையிலேருந்து வரும், எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இருக்கும், அவருடைய குணாதிசயங்கள் எப்படி, அவருடைய பிறப்பு அமைப்பு எப்படி, அவரோடு இந்த பொண்ணு நல்ல நிலையில வாழ்கின்ற யோகங்கள் இருக்கா, எப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்கிறது, இப்படி வரன் சம்பந்தப்பட்ட பூரணமான நிலையை இதில் சொல்றாங்க. அதாவது ஒரு காலத்துல மாமியார் மாமனார் பேர் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த வரனுக்கு மாப்பிள்ளை பொண்ணு இப்படிதான் இருக்கும், பெண்ணுடைய தாய் தகப்பனார் இப்படிதான் இருப்பாங்கன்னு என்றெல்லாம் நாங்கள் குருகுலத்தை படிக்கும்போது அது மாதிரி விவரங்கள்லாம் கிடைச்சிது. ஆனால் இப்போல்லாம் அது கிடைக்கிறது அபூர்வமாக இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சாஸ்திர சம்பந்தப்பட்ட வகையில அவநம்பிக்கை அதிகம் இருப்பதனாலையும் ஓலைச்சுவடியுடைய பூரணமான விவரங்களையும் தெரிந்து கொள்ள முடியாமல் போயிடுது. அதனால திருமண சம்பந்தமான பந்தங்கள் பரிபூர்ணமான முறையில எல்லாருக்குமே இருக்கிறது. பொய்மை இல்லாத ஒரு சாஸ்திரம் என்று இந்த சாஸ்திரத்தை நான் சொல்லுவேன்.
இப்போ ஓலைச்சுவடியில வச்சு சொல்லும் போது இது எவ்வளவு துல்லியமாக இருக்கும்?
துல்லியனை இதில் உறுதிப்படுத்துவதற்கான அமைப்பு என்பது அவங்களுடைய நம்பிக்கை பொறுத்து இருக்கிறது. என்னன்னா, இந்த ஓலைச்சுவடியில பாடலாக எப்பயோ எழுதி வைக்கப்பட்ட ஒரு சாஸ்திரம். நாங்கள் வந்து அதை ஒரு மாணவர்களாக தான் அதை செய்கிறோம். எங்களுக்கு முன்னாடி எங்களுடைய குருக்கள் காட்டின வழி, அவர்கள் சொல்லிக் கொடுத்த விதம், இதுல என்ன விளக்கங்கள் இருக்கிறதோ அதுதான் வாழ்க்கை அமைப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல துல்லிய அமைப்பு என்பது நடக்கும்போது தான் அது தெரியும். ஆனால் பர்டிகுலராக அது நடக்கும். அதில் வந்து ஒருவருக்கு சொல்றாங்கன்னா முப்பான் ஓர் ஈரில் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அப்படின்னா 31 இல்லை 32 அப்படின்னா அந்த இடைப்பட்ட காலம்தான். அந்த இடைப்பட்ட காலத்துக்குள்ள இவருடைய கர்ம கணக்குன்னு ஒன்று இருக்கிறது. அதாவது அவருடைய விதி பலன்னு ஒன்று இருக்கிறது. அது நேரங்காலம்னு ஒன்று சொல்லலாம். இப்போ நமக்கு ஒரு நல்லது நடக்கும்போது அந்த காலம் வரையும் நம்ம காத்திருக்க வேண்டி இருக்கிறது. அப்போ இதை ஓலைச்சுவடியில் இந்த வயது காலத்துல உனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதற்கான காலம் வரும்போது அது தானாக நடந்துடும். ஆனால் உற்றுமான உறுதியான பலனே நடக்குது.
ஆமா, துல்லிய பலன் அப்படின்னா இதுல சொல்லப்படுகிறது. அவரவருடைய கர்மாவை சார்ந்து இருக்கிறது. இதுல சொல்லக்கூடிய ஆகமங்களும் இதுல முக்கியமா அடங்குகிறது. பாவம், பாவத்திற்குண்டான தீர்வு, தீர்வுக்குண்டான ஒரு விளக்கமாக வழிகாட்டு அமைப்பை தான் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பதான் இது வந்து பலனுக்கு நடக்கும். மூணு விதமான கோணங்களை சொல்லப்படுகிறது. பிறப்பு, பாவம், பரிகாரங்கள். இந்த கோணத்துல தான் அந்த ஓலைச்சுவடியினுடைய பலாபலன்கள் வந்து இயங்குகிறது. அது சார்ந்த அந்த ஆகம அமைப்பின் வகையினால இதுல சொல்லக்கூடிய பலன்கள் என்பது அவரவர்களுக்கு துல்லியமான நிலையில உறுதிப்படுத்துகின்ற விதமான பலன்களாக அவர்களுக்கு நடக்கிறது.
இந்த சுவடியில வந்துட்டு ஒருவருடைய நம்ம இந்த சுவடியை பார்த்து தான் வந்து இந்த நாடி ஜோதிடம் வந்து சொல்றோம்.
ம் ம்
ஸோ இந்த சுவடியில என்ன எழுதி இருக்கும், இது எதை வைத்து, இது வந்து பாடல்களாக இருக்குமா இல்லை எந்த மாதிரி இருக்கும்?
இது வந்து பாடலாக இருக்கக்கூடிய பலன்கள் தான். அதாவது தமிழ்ல புள்ளி இல்லாமல் எழுதியிருக்கக்கூடிய எழுத்துக்கள். இப்போ எல்லா லாங்குவேஜ் மலையாளம்லாம் பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள் வந்து புள்ளிகள், மலையாளத்தில் புள்ளி இருக்காது. தெலுங்குல இருந்து புள்ளி வந்து சுண்ணான்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். ஆனால் தமிழ் எழுத்துக்கள் புள்ளிகள் இல்லை என்றால் வார்த்தைகளுக்கான வலிமை இல்லை, அதாவது அதுக்கு உண்டான அர்த்தம் இல்லை. அப்போ வார்த்தைகளுக்கு உண்டான அமைப்பு என்பது புள்ளிகளும் சுழிகளும் தான் இங்கே தீர்மானிக்கப்படுகிறது. அப்போ அந்த தமிழ் எழுத்துக்களுடைய விளக்கங்கள் என்று சொல்லுகின்ற போது இங்கே பாடலாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவதுன்னா படம் தமிழில் புரிந்து கொள்ளுகின்ற தமிழில் தான் அது விளக்கமான முறையில் நடைமுறை தமிழில் தான் சொல்லியிருக்காங்க. அது சுலோகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சுலோகமாக இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு உண்டான விளக்கத்தை தான் நாங்கள் தருகிறோம். அந்த காலத்தில் அவங்க வந்து பாடலாக எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த பாடலில் இருந்து நாங்கள் அதை விளக்கமாக உங்களுக்கு தரோம். அந்த பாடலை படித்து அது விளக்கமாக உங்களுக்கு வாழ்க்கைக்கு உதவுகின்ற விதமான விளக்கமான ஒரு பலாபலனாக உங்களுக்கு சொல்லுகிறோம். அதுதான் அதில் உள்ள விளக்கங்கள்.
இப்போ இந்த சுவடிகளை வந்துட்டு எழுதியது வந்து ஒரே நபர்களா இல்லை இது
இல்லைங்க ஐயா, ஒரே நபர் அல்ல. அதாவது ஒரு குரு சொல்ல ஒரு குரு சிஷ்ய தர்க்க மாதிரி தான் அது அமையும். அதாவது ஒருவருடைய கர்மாக்களையும் குரு உட்கார்ந்துருக்கும் போது சிஷ்யர்களை சில கேள்விகள் கேட்பாங்க. அந்த கேள்விகளின் அடிப்படையில் தான் அந்த ஓலைச்சுவடி அமைகிறது. புது பலன் என்பது குரு சொல்வதாக இருக்கும். மற்ற பலன்கள் எல்லாமே கேள்வி பதிலாக தான் இருக்கும். இந்த சாஸ்திரம் என்பது குரு சிஷ்யன் தர்க்கத்தின் பிரகாரம் அமைந்திருக்கிறது. குரு ஒருவரை பற்றி பலன் சொல்லுகின்ற போது அதை சிஷ்யர்கள் எழுதுவார்கள். அப்படி சிஷ்யர்கள் எழுதி வடிவமைத்துக் கொண்டிருக்கின்ற போது அவர்களுக்கு உதவி எழும்புகின்ற கேள்விகள், அதாவது அந்த சிஷ்யர்களுடைய கேள்விகள் என்பது ஒன்று இருக்கிறது. அந்த கேள்வியின் பிரகாரம் தான், தர்க்கத்தின் பிரகாரம் தான் அந்த பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு.
இந்த விஞ்ஞான உலகம் வந்துட்டு நிறைய முன்னேறி இருக்கு, இந்த காலத்துக்கு பொருந்துற மாதிரி இருக்கா இது அந்த காலகட்டத்தில் எழுதுனது?
ஆமாங்க ஐயா, நம்ம வந்து பழமையை சார்ந்து தான் வளர்ந்துருக்கிறோம். பழமையிலேருந்து தான் நம்ம வந்து புதுமையாக இருக்கும் போது பழமை என்னைக்குமே அத்தி போகலையே. அப்பா அம்மாலாம் நம்ம பழமை தானே, பிறப்பு என்பது பழமை தானே. என்ன பிறப்பின் ரகசியத்தை யாரும் உணர்ந்துக்கலையே. இப்போ விஞ்ஞானம் இவ்வளவு தூரம் உணர்ந்திருக்கிறது. உணர்ந்திருந்தாலும் நடக்க இருக்கக்கூடிய விபத்துகளையோ இயற்கை சீற்றங்களையோ யாராலும் தடுக்க முடியுதா? யாரும் தடுக்க முடியாது. இயற்கையை வெல்வதற்கான ஆற்றல் நம்மகிட்ட இல்லை. 1000 விஞ்ஞானங்கள் உருவானாலும் இயற்கையை வென்றுவதற்கான அமைப்புகள் நம்மள்ட்ட யார்ட்டையுமே கிடையாது. அதனாலதான் நம்ம இன்னைக்கு கடவுளை கும்பிடுறோம். பிரபஞ்சத்தினுடைய ஒரு அணு அப்படிங்கிறது பூமி. அந்த ஒரு பூமியினுடைய அணுக்குள்ள நம்ம ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு அளவுல நம்ம இருக்கிறோம். அப்போ இந்த பிரபஞ்சம் என்பது இயற்கையினுடைய கூற்று. அந்த இயற்கையினுடைய கூற்று என்பதுதான் பிரபஞ்சத்தினுடைய சக்தி. அதை தான் நம்ம கடவுளை பல வடிவமாக நம்ம கும்பிடுறோம். அதே போலதான் அந்த சாஸ்திர அமைப்புகளும்.
அழிவில்லாத சாஸ்திரங்கய்யா இது.
ஐயா, இப்போ வந்துட்டு உங்களை யாராவது வந்து அணுகணும்னா எப்படி வந்து அணுகலாம்? உங்களை எப்படி தொடர்பு?
என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்குங்க ஐயா. என்னுடைய ஃபோன் நம்பரில் நேரடியாக வாங்கணும். ஒருவரை தொடர்பு என்னை பார்க்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 3 பேருக்கு மேலே நான் பார்ப்பது கிடையாதுங்க. ஏன்னா ஒரு ஆளுக்கு பார்ப்பதற்கே நான் 3 மணி நேரம் வரைக்கும் எடுத்துப்போம். ஏன்னா எடுத்து இது மாதிரி நோட்டில் எடுத்து எழுதி தான் நாங்கள் படித்து பலன் சொல்கிறோம். அதனால் இந்த ஓலைச்சுவடிய பலன்கள் என்பது பாடலாக இருப்பதனால அது படிப்பது ஓலையை தேடுகின்ற நேரம் இருக்கிறது. அதன் பிறகு அதை எழுதி விளக்கம் தருகின்ற நேரம் என்பது இருக்கிறது. அதனால் ஒருவருக்கு பார்ப்பதற்கு குறைந்தது 2 மணி நேரமாக தான் ஆகும். அப்போ 2 மணி நேரம் இருந்து காத்திருந்து பொறுமையாக உணர்ந்து பார்க்கிற சாஸ்திரம் தான் இருக்குது. ரெண்டாவது பார்த்த பிறகு சில கேள்விகள் கேட்பாங்க, நம்மளும் அவங்களுக்கு ஆன்சர் சொல்லணும், சந்தேகங்களை தீர்க்கணும். இப்படி அந்த விவரங்களோடு நம்ம பேசுகின்ற விதத்தில் கொஞ்சம் காலதாமதங்கள் எடுக்கும். அப்போ ஒருவருக்கு நான் பார்ப்பது என்பது 3 நாளைக்கு 3 பேருக்கு மேலே நான் பார்ப்பதல்ல. ஒருவரை அணுக வேண்டும் என்றால் என்னுடைய முகவரி இருக்கிறது, நேரிலேயோ அல்லது ஃபோன் மூலியமாகவோ என்னை தொடர்பு கொண்டால் அதுக்கு முன்பதிவு செய்து தான் நான் பார்ப்பது வழக்கம். குறைந்த அமைப்பு என்று சொல்லுகின்ற போது 27 வருடங்கள் இந்த சாஸ்திரம் இந்த இடத்துல இயங்கிக் கொண்டிருக்கிறது. என்னிடம் பலர் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பலரை இங்கிருந்து கற்று பல ஸ்தாபனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஒரு குருவின் அடிப்படையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பலரை வளர்த்து விட்டிருக்கிறேன். பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னிடத்தில் பயன்பெற்றவர்கள் நிறைய பேர். ஆனால் என்னுடைய முகம் அறிமுகம் யாருக்கும் பெருசாக தெரியாது. அதனால நான் ஓதும் மறைபொருள் போல நான் ஒரு இடத்துல இருந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அவ்வளோதான். ஏதோ இப்போ இவங்க வந்தாங்க, நான் இந்த காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் ஈஸ்வரனுடைய அனுகிரக அமைப்பினால் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஸ்தாபனம் காலை 9 மணியிலிருந்து இரவு 9:30 மணி வரைக்கும் இயங்கி கொண்டிருக்கிறோம். முன்பதிவு ஃபோன் மூலியமாக தொடர்பு கொள்ள வேண்டும். ஏன்னா எனக்கு சில பூஜைக்கெல்லாம் நான் போக வேண்டிய அமைப்பு இருக்குது. ஆலயங்கள் சில இந்த ஓலைச்சுவடி மூலியமாக சில ஹோம பரிகாரங்கள் இருக்கிறது. அதற்கு நான் நேரடியாக தான் போய் செய்வேன். ராமேஸ்வரம் அமைப்புகள் இருக்கிறது, வைத்தீஸ்வரன் கோயில் போக வேண்டியது இருக்கிறது, திருச்செந்தூர் போக வேண்டியது இருக்கிறது. இப்படி பல ஸ்தாபனங்களில் போய் நான் போய் அதுக்கு உண்டான நிவர்த்தி ஆகமங்கள் செய்கின்ற நேரடி அமைப்பு இருக்கிறது. திருக்கடையூர் நேரடி தொடர்புல இருக்கிறோம். அப்படி இருப்பதனால என்னுடைய மேற்பார்வையில் இந்த பூஜைகள் நடப்பதனால நான் நேரடியாக அடிக்கடி வெளியூர் பயணங்கள் போக வேண்டி இருக்கிறது. எனக்கு கேரளாவிலையும் ஒரு ஸ்தாபனம் இருக்கிறது. கோட்டயத்தில் திருநகரா கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்தாபனம் இருக்கிறது. அதுவும் என்னுடைய ஸ்தாபனம் தான். அங்கே ஏபி கிருஷ்ணன் சொல்லிட்டு என்னுடைய பேரில் அந்த ஸ்தாபனம் இயங்கி கொண்டிருக்கிறது. அங்கேயும் நான் போயிட்டு வர இருக்கிற காரணத்தினால நீங்கள் முன்பதிவு எடுத்துக்கொண்டு வருவது என்பது சிறப்பு.
உங்களை வெளியூர்ல இருக்கிறவங்க வந்து இப்போ உங்களை தொடர்பு கொள்ளணும், இல்லைன்னா வந்துட்டு இப்போ ஒரு வெளிநாட்டுல இருக்காங்க, அவங்களுக்கு ஆன்லைன் மூலமா நீங்க அவங்களுக்கு தீர்வு எந்த முறை வகையில சொல்லுவீங்க?
ஆமாங்க, ஆன்லைன் மூலயமா தொடர்பு கொள்ளலாம். ஆமாங்க ஆமாங்க, எல்லாமே ஃபோன் மூலியமா சொல்லிவிடுவோம், வாட்ஸ்அப் மூலியமாகவும் சொல்லிடுவாங்க. ஆமாங்க, ஆன்லைன் மூலயமா உங்களுக்கு சொல்லிடுவாங்க.
அவங்களுக்கு சுவடிகள் எல்லாம்
எல்லாமே நேரடியாக ஆன்லைன் மூலியமாக, வாட்ஸ்அப் மூலியமாக, வீடியோ கால் மூலியமாகவும் படித்து ரெக்கார்ட் பண்ணி சொல்லிடுவாங்க. ஆமாம்,
இப்போ தமிழ்நாடு அந்த மாதிரி இடத்துல இருக்கிறாங்க. அவங்க நேர்ல வந்துட்டு பார்க்கணும்.
நேரடியிலையோ அல்ல ஆன்லைன்லையோ வாட்ஸ்அப் மூலியோ செய்யலாம். இப்போ நான் வந்து இந்த புனே பார்ட்டிக்கு படிச்சிருக்கிறேன். இந்த புனே பார்ட்டி அன்றைக்கி அமெரிக்கா பார்ட்டி படித்தேன். ஏன்னா இது என்ன விசேஷம்னா யாருடைய போட்டாவும் நாங்கள் அந்த வெளிப்படுத்த முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் வரவங்களும் ஒரு ஒரு பர்சனல் லைஃப்பில் வராங்க. இப்போ கணவன் மனைவி பிரச்சனைக்குள்ள வருவாங்க, அவங்களுடைய ஃபோட்டோ என்ன பயன்படுத்த முடியாது. இன்னொருத்தன் காதல் சம்மந்தப்பட்ட விவரங்கள் வருவாங்க, அவங்களுடைய இதை என்னால் பயன்படுத்த முடியாது. அதனால் இது வந்து ஒரு ரகசியம் நிறைந்த ஒரு தொழில் என்பதனால இது யாருடைய ஃபோட்டோவையே விளம்பரப்படுத்த முடியாது. அதனால இப்போ இந்த புனேலேருந்து ஒரு பார்ட்டி பார்க்குறாங்க, அவங்களுக்கு என்ன செய்கிற ஃபோன் மூலியமாக நாங்கள் தொடர்பு கொள்கிறோம். அப்படிங்க வீடியோ கால் மூலியமாக நாங்கள் வந்து பேசுகிறோம். அது மூலியமாக நேரடியாக ஓலைச்சுவடியை வீடியோ கால் மூலியமாக, அதாவது வாட்ஸ்அப் மூலியமாக நேரடியாகவே அவங்களை தேடி எடுத்து அவங்க மூலியமாக படித்து படித்து பலன் சொல்கிறேன். இப்போ இடையில ஒரு பார்ட்டி அமெரிக்கா பார்ட்டி படித்தேன், கோயம்புத்தூர் பார்ட்டி, கோயம்புத்தூர் மூலியமாக தான் நான் அவங்களுக்கு செஞ்சேன், வீடியோ மூலியமாக தான் பேசினேன். அதனால் நேரடியாக வீடியோ கால் மூலியமாக என்னோட தொடர்பு கொள்ளலாம். வீடியோ மூலியமாக ஓலை தேடி வீடியோ கால் மூலியமாக பலன் ரெக்கார்ட் பண்ணக்கூடிய யோகங்கள் இருக்கிறது. இந்த ரெக்கார்டும் நான் பண்ணி கொடுத்துருவோம். ஆமாம்.
இப்போ அதே மாதிரி வந்துட்டு நீங்க யாராவது வந்துட்டு உங்களை அவங்க வீட்டுக்கோ இல்லை அவங்க இருக்கிற
இல்லைங்க, அது நான் வீட்டுக்கு நான் போகிறது கிடையாது.
யார் வீட்டுக்கோ
ஆமாம் ஆமாம், யார் வீட்டுக்கும் போய் ஜோதிடம் சொல்ல மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டேன்.
எதா இருந்தாலும்
நேரடியாக என்னோட ஸ்தாபனத்துக்கு வந்தால் தான் நான் செய்வேன்.
இதுக்கு காரணம் ஏதாவது இருக்குங்களா?
ஏன்னா இது வந்து என்னங்க? இல்லை இல்லை, இது வந்து தெய்வ சம்பந்தமான சாஸ்திரம் சாமி. இது வந்து எங்களை தேடி தான் அவங்க வரணும். இப்போ சாதாரண ஜாதகம் பார்க்குறவங்க இது மாதிரிலாம் போய் செய்யலாம். இது அப்படி கிடையாது. இது வந்து கடவுளை தேடி தான் நம்ம போகணும். கடவுளை நம்மளை தேடி வரமாட்டார். இப்போ ஆலயங்களை நம்ம தான் போய் வழிபாடு செய்யணும். அதுக்கு தான் ஆலயம்னு ஒரு இடத்துல அமைச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த சாஸ்திரம் என்பது ஒரு குருவிடமாக அமைத்து இந்த இடத்த வந்து உட்கார்ந்து பார்க்கின்ற போது அதற்கான ஒரு மனசாந்தி அவர்களுக்கு கிடைக்கும், ஒரு பொறுமை கிடைக்கும், நிதானம் கிடைக்கும். அப்போ இதுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும். அப்போ அந்த மதிப்புனால தான் இதோட அமைப்பு இருக்கிறது. அப்போ இதை மதித்து அவர்கள் வந்து இந்த சாஸ்திரத்தை பார்க்கின்ற போது அதற்கான விடைகள் அவர்களுக்கு கிடைக்கும். அதுதாங்க.
இந்த தொழிலுக்கான மரியாதைங்கிறது வந்து.
ஆமா, ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வணங்குற வகையில் இருக்கிற சாஸ்திரம். வணங்குவதனால தான் நமக்கு வந்து அது மதிப்பு இருக்கிறது. ஆமா, இல்லைன்னா நம்ம ஊர் கூட தேடி போனால் அதுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடுங்க. ஏன்னா இப்போ நானே 4 தலைமுறையாக இருக்கிறேன், 4 தலைமுறையாக இருக்கிறோம். எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் இருக்குது, எவ்வளோ இருந்தாலும் எந்த ரூபத்திலையும் இதை நாங்கள் விட்டு கொடுத்தது கிடையாது. இதற்குன்னு ஒரு அமைப்பு இருக்கிறது. ஆமாம், நன்றிங்க ஐயா.